உங்க குட்டியா ஐயா சொல்ல ஐயா திரும்பி கூட தாய்க்கிட்ட திரும்ப உங்களுக்கு கொடுத்துக்கிறேன் வேற உடனே திருப்பி வாங்கிக்கிறேன்

உங்களுடைய அங்கு தம்பியால் கட்டுக் கொடுக்க முடியும் தெற்கு பாளையத்தை பொறுத்தவரை விவசாயம் நெசவு தொழில் ஏற்றும் கூட அதிகமாக செய்யக்கூடிய பகுதி அதனால எல்லா அங்கு சகோதர சகோதரிகளும் நாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம் இருபத்தி ஐந்து முடியும் பொழுது உரிய காலத்துல உங்களுடைய விஜயத்தெறி பிரச்சனைக்கு முழு தீர்வு நாங்கள் கொடுக்கிறோம் விஜயத்தறி பிரச்சனைக்கு கட்டாயமாக முழு தீர்வு நாங்கள் இது மூன்று விதத்தில் சோமனூர்ல ஜவுளி பூங்கா உருவாக்குவது மத்திய அரசு முதல் ஜவுளி பூங்கா உருவாக்க நம்ம

நாளைக்கு வந்துடக்கூடிய எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவித்து அடுத்த பன்னிரெண்டு நாட்கள் நீங்கள் எனக்காக பட்டி எல்லாம் கிராமத்துல வீட்டுல எல்லாருக்கிட்டையும் மோடியை யாக்கு அண்ணாமலை தம்பிக்கு ஓட்டு போட சொல்லி கேட்கணும் தாமரை சின்னத்தில் ஓட்டு போட சொல்லி கேட்கணும் ஒரு மாற்றத்தை இந்த முறை நான் கொடுக்க வேண்டும் அதற்கு ஒரு ஒத்துழைப்பு வேண்டும் நீங்கள் செய்திருக்கிற ஒரு பசுக்கை காலதாமதம் ஆகியிருந்தாலும் கூட பொறுமையாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மறுபடியும் நன்றி தெரிவித்து இதே போல எல்லா பயணி மக்கள் நிற்கிறாங்க எனக்கு தான் வேகமா போறோம் குறிப்பாக என்னோட இருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற காலத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய அம்மா அனந்தகுமார் இருக்கிறாங்க அவருக்கு மட்டும் தெரிவித்து நன்றி தெரிவித்து ராஜா டெக்ஸோடு வாழ்த்து தெரிவித்து தெரிவித்து கட்சி நிர்வாக சுப்பிரமணிய நன்றி தெரிவித்து கூட்டணி கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ் இந்த பகுதியுடைய தலைவர் முன்னாள் கவுன்சிலர் எம் நடராஜன் அவர்கள் நன்றியை தெரிவித்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய கிளைச் செயலர் சிவனந்தகுமாரும் நன்றியை தெரிவித்து நெசவாளர் மாவட்ட தலைவர் எஸ் ஆர் பழனிசாமி இந்த பகுதியுடைய மூத்த தலைவராக இருக்கின்றார்கள் நம்முடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய ராஜசேகர் அவர்கள் நன்றி தெரிவித்து நாராயணாபுரம் தலைவர் மூன்றாவது வார்டு தலைவராக இருக்கக்கூடிய ராமநாதன் அவர்களை நன்றி தெரிவித்து நம்முடைய எல்லா கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்கள் நன்றி தெரிவித்து தலைமை சகோதரர் தவினவர்கள் இளைஞர் தலைவராக இருக்கக்கூடிய தெரிவித்து அடுத்த பன்னிரெண்டு நாட்கள் முன்பாக இளைஞர் படை எல்லா பட்டுக்கட்டு எல்லாம் எல்லா கிராமத்துல எல்லா வீட்டுக்கு போய் நீங்கள் வாக்கு சேகரிக்க வேண்டும் கொஞ்சம் முன்னாடி நன்றி தெரிவித்துக் கொண்டு வந்து எல்லோரும் எல்லோரும் நம்பிக்கை வையுங்கள் இந்த முறை தாமரையின் மீது மோடி ஐயாவின் மீது பிள்ளை மீது நிச்சயமாக மாற்றம் கொடுத்து தீர்வு விவசாயத்திற்கு தீர்வு கொடுக்கின்றோம் தண்ணீர் பிரச்சினைக்கு தீர்வு கொடுக்கின்றோம் நெசவாள பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கின்றோம் என்று சொல்லி இருக்கும் மொழி அம்போடு வரைபெற்று சொல்கின்றோம் மருந்து விடாதீர்கள் நம்முடைய சின்ன தாமரை வெட்டியின் சின்ன தாமரை என்பதை மருந்து விடாதீர்கள் மோடிஜியின் சின்ன தாமரை ஊரியம் சின்ன முதல் பட்டல தாமரை இருக்க ஒரே சேர்ந்து நீங்கள் தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிற பார்த்து வேண்டுகோளை உங்களுக்கு வைத்துவிட்டு வெளிவிட்டு கொடுக்கின்றோம் நன்றியாக